Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, நம்ம ஆயுர்வேத வைத்திய முறையில் இந்த உருக்கெண்ணெய் அப்படிங்கிறது வந்து நம்ம போல் சரும பாதிப்பாளர்களுக்கு, குறிப்பாக பெண் தோழிகளுக்கு இந்த உதட்டில் உள்ள ஒயிட் பேச்சஸ் வந்து க்யூர் பண்ண ஒரு அற்புத மருந்துனா இந்த உருக்கெண்ணெய் தான். இந்த உருக்கெண்ணெயை வந்து எப்படி வந்து நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து விரிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய தோழர்கள் மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஸ்கின் சார்ந்த ஹெல்த் டிப்ஸ் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். உருக்கெண்ணெய் அப்படிங்கிறது வந்து ஹோம் ரெமெடிஸ் தாங்க. நீங்களே வீட்டிலேயே வந்து செய்யக்கூடிய ஒரு வீட்டு வைத்திய முறை. இது வந்து நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு இந்த எண்ணெய் கிடைக்காது, ஓகேங்களா? அதே போல் நம்மளை நீங்கள் எதிர்பார்த்து நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னாலும் அது முடியாது. ஏன்னா காரணம் என்னென்னா, அது வந்து நம்ம வந்து செஞ்சு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணணும். இன்னொன்று அது வந்து நம்ம வந்து சேஃப்டியாக அனுப்ப முடியாது, உடஞ்சிரும், ஓகேங்களா? அது இல்லாமல் இது நீங்கள் ஓனாக செஞ்சிங்கன்னா ரிஸ்க்கு இதில் இருக்கவே இருக்காது. இப்போ நான் செஞ்சு அனுப்புறது பிடிக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு பாதுகாப்பு இல்லாமையாக அமைஞ்சிச்சுன்னா அது நாளை பின்ன ஃப்யூச்சரில் நமக்கு பிரச்சனை வரும். ஏன்னா கொரியர்லாம் நம்ம அனுப்புகிற மாதிரி வரும். அதனால தான் நம்ம ஹோம் ரெமடிஸாக நம்ம செய்ய சொல்கிறோம். குறிப்பாக பெண்கள், இளம் வயதில் உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் இது வந்து ஒரு அற்புதமாக இருந்து சேஃபாக சேஃப்டியான ஒரு மெடிசன்ஸ், ஓகேங்களா? வீட்டு வைத்திய முறையில் நம்ம ஆயுர்வேதாவில் பார்க்கக்கூடியது. இது சித்தாவிலேருந்து தழுவனப்பட்ட ஒரு வைத்திய முறை தான். ஆனால் இது கேரளாவில் பயன்படுத்துவாங்க இந்த உருக்கெண்ணெயை. சரி, இதை எப்படி நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு டெஸ்டிங் பர்பஸ்க்காக ஒரு தேங்காய் பயன்படுத்தினாவே போதும், அல்லது ரெண்டு தேங்காய் பயன்படுத்தினா போதும். நான் வந்து ரெண்டு தேங்காய் வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா துருவிக்கணும். துருவி தண்ணி வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்க, தேங்காய் தண்ணியை தான் யூஸ் பண்ணணும். அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. தேங்காய் தண்ணியை விட்டு நீங்கள் மிக்சியில் நல்லா அடிச்சுக்குங்க, அல்லது குழவிக்கல்லில் போட்டு ஆட்டிக்குங்க. அதை வந்து சாறு, அந்த பால், தேங்காய் பாலை எடுத்து நீங்கள் அப்படியே சுண்டை காய வைக்கணும். நீங்கள் இந்த தேங்காய் துப்பியோடையே கூட நீங்கள் வந்து நல்லா சுண்டை காய வச்சாலும் சரி, அல்லது பாலாக எடுத்து தனியாக காய வச்சுட்டாலும் சரி, நல்லா சுண்டை அப்படியே கிளற விட்டுக்கிட்டே காய வச்சுக்கிட்டே வந்து லோ ஹீட்டில் கொண்டு வந்துட்டு அப்படியே நீட்டிங்கன்னா எண்ணெய் வந்து மேலே மிதக்கும். அந்த ஆயில் வந்து நல்லா ஃபார்ம் ஆகும். அதன் பிறகு அதை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டி வச்சு மறுபடியும் இன்னொரு டைம் வந்து லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் அந்த நீர் இருந்தால் கூட அது ஆவியாயிரும். ஒன்லி ஆயில் மட்டும்தான் வரும். இந்த ஆயிலை வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இதை வந்து லிப்ஸுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் மறக்காமல், ஓகேங்களா? காலையில் வெயிலில் அப்ளை பண்ணிட்டு சூரிய ஒளியில் காமிச்சிட்டு அப்படியே கூட விட்டுறலாம். இது உள்ளுக்கு போனாலும் ஒன்றும் பண்ணாது. வீட்டு வைத்திய முறை என்னங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். தேங்காய் எண்ணெய் மேலுக்கு உள்ளுக்கு நம்ம தோலுக்கு எப்பயுமே ஒரு அற்புத மருந்து தான். அந்த வகையில் இது நைட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம், பகலுக்கும் யூஸ் பண்ணலாம். நைட் வந்து உள் உதடு மேல் உதடு எல்லாம் சேர்ந்த மாதிரி நல்லா வச்சு விட்டுட்டு தூங்குங்க, ஓகேங்களா? சேஃபான ஒரு ஆயில்மெண்ட் இது வீட்டு வைத்திய முறையில். எத்தனையோ சீரழி கலந்த ஆயில்மெண்ட்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோங்க. அது வந்து நாக்கு அலர்ஜி, வாய் அலர்ஜி, வயிறு அலர்ஜின்னு ஆகுது அது உள்ளுக்கு போனால். அதுபோல் விடயங்களை போய் மாட்டாமல் பணம் இழக்காமல் இந்த மெத்தடை பயன்படுத்திங்கன்னா இது சிம்பிளான ஒரு மெத்தேட் தான். உங்களை உங்களுக்கு ரெண்டு தேங்காய் எண்ணெய் ஒரு முப்பது முப்பது ரூபா அறுபது ரூபா அந்த அளவுக்கு தான் ஆகும். நம்ம சைடு நம்ம மரம் இருக்கிறதுனால நம்ம வீட்டு தேங்காய் தான் இது.
மற்றபடி நீங்கள் எட்நூறுபா, ஆயிரரூபா, ஆயிரத்தி எண்ணூறுபாலாம் போட்டுலாம் நம்ம வந்து க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோங்க. அதில் வராத ரிசல்ட்டு இது கொண்டு வரும். இது வந்து எப்படின்னா நமக்கு எப்படி தெரிஞ்சுச்சு, நம்ம போல் தோழிகள் கேரளாவிலேருந்து ஒரு அம்மா வந்து நமக்கு சொன்னாங்க, என் குழந்தைக்கு வந்து நல்லாவே ரிசல்ட் வந்திருக்குது, அதோட இமேஜ் பாருங்கள், இந்த பாப்பாவுக்கு இருந்தது எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்குதுன்னு. அதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் முறை தான் கை கொடுத்துச்சு. இது ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம இதை பேசியிருக்காங்க. இதை பற்றி எவ்வளோ பேர் ட்ரை பண்ணாங்க. அதன் பிறகு நம்ம அப்படியே அதை விட்டுட்டோங்க. இன்றைக்கி நான் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து செய்கிறோங்க. ஓகேங்களா? அதேமாரி எவ்வளோ பேர் பார்த்துட்டு எனக்கு செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவீங்க. நம்ம சோம்பேறி படக்கூடாதுங்க. நமக்கான தேவையை நாம தான் பூர்த்தி பண்ணணும். முடியலைங்கிற பட்சத்தில் மட்டும்தான் அடுத்து எங்களை எதிர்பார்க்கணும். ஓகேங்களா? அதனால் இதை வந்து ஆண் பெண் யாராக இருந்தாலும் இதை வந்து செஞ்சு நீங்கள் வீட்டில் பயன்படுத்துங்க. இப்போ வாங்க, இதை எப்படி நம்ம பால் எடுத்து நம்ம வந்து சுண்டைக்காயை வச்சு இந்த எண்ணெய் எடுக்கிறோங்க அப்படிங்கிறத இப்பொழுது பார்ப்போம்.